Arun Excello Ziva, an elite active retirement community in Mahabalipuram, Chennai. For apartments and luxury villas, call seven two eight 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 seven two eight eight eight.
Chennai யில் செயல்பட்டு வரும் மாநகராட்சி பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை முப்பதாயிரத்திற்கும் கீழே குறைந்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. Chennai மாநகராட்சி கல்வித்துறையின் கீழ் இருநூற்றி ஆறு தொடக்கப் பள்ளிகள், நூற்று முப்பது நடுநிலைப் பள்ளிகள், நாற்பத்தி ஆறு உயர்நிலைப் பள்ளிகள் மற்றும் முப்பத்தி ஐந்து மேல்நிலைப் பள்ளிகள் என நானூற்றி பதினேழு பள்ளிகள் செயல்பட்டு வருகின்றன. இந்நிலையில் Chennai மாநகராட்சி எல்லைக்கு உட்பட்ட பகுதிகளில் பள்ளிக்கல்வித்துறையின் கீழ் இருந்த பள்ளிகளை தரம் உயர்த்தும் வகையில் நூற்று முப்பத்தி ஒன்பது பள்ளிகளை மாநகராட்சியுடன் இணைக்கப்பட்டன. இதில் முப்பத்தி ஒன்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் படித்து வந்தனர். இந்த இணைக்கப்பட்ட பள்ளிகளில் பணியாற்றும் ஆசிரியர்கள் மாநகராட்சி நிர்வாகத்தின் கீழ் வந்தால் அவர்கள் ஜூனியர் அடிப்படையில் சேர்க்கப்படுவார்கள் என தெரிவிக்கப்பட்டது. இதனால் பதவி மூப்பு அடிப்படையில் பதவி உயர்வுக்காக காத்திருந்த ஆசிரியர்கள் ஏமாற்றம் அடைந்தனர். இதையடுத்து இணைக்கப்பட்ட பள்ளிகளில் பணியாற்றிய பெரும்பாலான ஆசிரியர்கள் பள்ளிக்கல்வித்துறை கீழ் செயல்படும் பள்ளிகளுக்கு இடமாறுதல் வாங்கிச் சென்றனர். இதனால் மாநகராட்சி பள்ளிகளில் ஆசிரியர் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதாகவும் பெரும்பாலான பள்ளிகளில் ஒரு ஆசிரியரே அனைத்து பாடங்களையும் எடுப்பதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதன் காரணமாக இப்போது மொத்தமாக மாநகராட்சி பள்ளிகளில் படிக்கும் மாணவர்களின் எண்ணிக்கை முப்பதாயிரத்திற்கும் கீழ் குறைந்துள்ளது. பல கவுன்சிலர்கள் தங்கள் பகுதிகளில் இருக்கும் மாநகராட்சி பள்ளிகளில் ஆசிரியர் பற்றாக்குறை இருப்பதாக மேயரிடம் மனு கொடுத்தும் உரிய நடவடிக்கை எடுக்காததால் அவர்கள் அதிருப்தியில் இருப்பதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து மாநகராட்சி கல்வித்துறை அதிகாரிகள் கூறுகையில், பள்ளிக்கல்வித்துறை பள்ளிகள் மாநகராட்சி பள்ளிகளுடன் இணைக்கப்பட்டதால் ஆசிரியர்கள் பள்ளிக்கல்வித்துறை பள்ளிகளுக்கு இடமாறுதலில் சென்றுவிட்டனர். ஆசிரியர்கள் பற்றாக்குறை இருப்பது உண்மைதான். ஆனால் மாணவர்களின் கல்வி பாதிக்காதவாறு மற்ற பள்ளிகளில் இருந்து ஆசிரியர்கள் நியமிக்கப்பட்டு தொடர்ந்து பாடம் எடுக்கப்படுகிறது. மேலும் தன்னார்வ அமைப்புகள் மூலமாகவும் ஆசிரியர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். இதனால் மாணவர்களின் கல்வித்திறன் பாதிக்கப்படவில்லை என்று அதிகாரிகள் தெரிவித்தனர்.